அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம் இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது அதிகாரம் நட்பு நட்பு செய்வது முக்கியமா நட்பை யாருடன் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பத்து குரல் பாக்களில் ஐயன் மிக அழகாக மிகத் தெளிவாக மிக அன்புடன் மிக பண்புடன் மிக இடித்தும் கூறியுள்ளார் இந்த குறள்களில் அதை இப்பொழுது திருப்பி ஒரு முறை பார்ப்போமா முதல் குறள் செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு செய்வதற்கு அரிய செயல்களில் மிகவும் அரிதான செயல் மிகவும் அருமையான செயல் நட்பு செய்வது ஏனென்றால் அந்த நட்பை விட சிறந்த ஒரு பாதுகாப்பு எந்த செயலுக்கு இருக்கிறது வேறு எந்த பாதுகாப்பு செயல்களுக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் அப்போ நாம் செய்யும் செயல்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அரண் ஆக திகழ்வது நட்பு அந்த நட்பு என்பது மிகவும் அரிதானது அருமையானது அதையை தேடிச் செய்வீர்கள் நண்பர்களே அப்படின்னு வள்ளுவர் இந்த முதல் குரலில் சொல்கிறார் இரண்டாவது குரலில் நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு நட்பு செய்யும் பொழுது நீரவராக பார்த்து சான்றோர்களாக பார்த்து நட்பு செய்ய வேண்டும் அறிவெளியிலாக பார்த்து நட்பு செய்யக்கூடாது சார்ந்தோர்களுடன் நட்பு செய்யும் பொழுது அது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் எப்படி ஒரு நிலவு வளர்ந்து கொண்டே போகிறதோ ஒரு முழுமை அடைகிறதோ போன்ற ஒரு முழுமையை சார்ந்தோர்களுடன் ஆன்றோர்களுடன் படித்தவர்களுடன் கொண்ட நட்பு நமக்கு ஏற்படுத்தும் மாறாக அறிவில்லாதவர்களுடன் நட்பு செய்யும் பொழுது அந்த முழு நிலவு எப்படி சிறுக சிறுக குறைந்து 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 கடைசியில் இல்லாமல் போகிறதோ அது அதுபோன்று ஒரு நிலையை அந்த அறிவில்லாதவனுடைய நட்பு நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு இரண்டாம் குரலில் சொல்றார் மூன்றாம் குரல்ல நவில்்தொரும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு அறிவுள்ள சான்றோர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று முந்தைய குரலில் சொன்னவர் இந்த குரலில் பண்புடையாளர்களிடம் நட்பு கொள்ள வேண்டும் அவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் நல்ல பண்புகளை கொண்டவர்களாக இருக்கலாம் அப்படிப்பட்டவருடன் நாம் நட்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த குரலில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறன்னா நம்ம படிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல திரும்ப திரும்ப படிக்கிறதும் முக்கியம் ஒரு தடம் படிச்சுட்டு விட்டுறாத நவிழ் தோறும் நூல் நயம் சொல்லும் படித்தால் மட்டும் பத்தாது படித்ததை நமக்கு நம்ம சொல்லி பார்த்துக்கணும் மற்றவர்களுக்கும் சொல்லணும் எங்கெங்கே சொல்ல முடியுதோ அங்கெல்லாம் சொல்லணும் அப்படி சொல்லும் பொழுது அந்த படித்ததனுடைய நயம் மிகும் அதனுடைய சுவை மிகும் அதுபோல நல்ல பண்புடைகளுடன் நாம் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அவர்களை சந்திக்கும் பொழுது அந்த நட்பும் வளரும் நல்ல பண்புகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் நகுதற் நட்டல் மிகுதிக்கன் மேற் சென்று இடித்தல் பொருட்டு அப்படின்னு சொல்றார் வெறுமனே ஜாலியா சிரிச்சுக்கிட்டு கலகலன் கலாச்சிக்கிட்டு மாமா மச்சு பேசிட்டு போறது மட்டும் நட்பு இல்லப்பா அது நட்பு தான் ஆனா அதை விட முக்கியமா உன் நண்பன் மிகுதியாக சென்று எதை செய்தாலும் அளவிற்கு அதிகமாக எதை சென்றாலும் அவனை கடிந்து இடித்து அதை செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு உரிமை உனக்கு இருக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் அந்த நட்பு நட்பு அப்படின்னு சொல்றாரு புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி உணர்ச்சியா நட்பாம் கிழமை தரும் நீ வந்து போய் ஒட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு பார்த்துக்கிட்டு பழகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு நல்ல ஒத்து உணர்ச்சி உள்ள உணர்ச்சி ரெண்டு பேர்த்துக்கு இடையில் இருந்தா அவங்க எவ்வளவு தொலை தொலைவில் இருந்தாலும் அவர்களுக்கு நீ நட்பை கொடுக்க முடியும் நீ அவர்களுக்கு நட்பை கொடுக்க முடியும் அந்த நட்பு என்ற உரிமை அங்கே நிலைநாட்டப்படும் பக்கத்திலே இருந்து ஒட்டிக்கிட்டே இருந்து கூடவே இருந்தால் நட்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை காணாமல் இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தால் உன்னுடன் ஒத்த உணர்ச்சியை கொண்டவர்களாக நீயும் நல்லவனாக இருந்து ஒத்த உணர்ச்சியை கொண்டவர்களாக இருந்தால் அந்த நட்பு நிச்சயமாக உரிமையும் நற்பலனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார் அடுத்த குரல் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு வெறுமனே முகத்தை முகத்தை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வாய் மட்டும் சிரிச்சுக்கிட்டு முகமன் கூறிக்கிட்டு உள்ளுக்குள்ள கருவிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் நட்பு கிடையாது மனதால் நம்ம பார்த்து ரசிக்கணும் சிரிக்கணும் பாராட்டணும் நான் அவனும் அந்த மாதிரி செய்ய வேண்டும் அப்படி நெஞ்சத்தில் மலர்ந்து வரக்கூடிய நட்பு முகத்திலும் வளர்ச்சி அடையும் அப்படிப்பட்ட நட்புதான் நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் அழிவினவை நீக்கி ஆறு உயித்து அழிவின்கண் அள்ளல் உழப்பதாம் நட்பு நண்பன் வழியில் செல்கிறான் என்றால் அதிலிருந்து அவனை விடுபட்டு பின்னோக்கி எழுத்து வந்து நல்வழியில் அவனை செலுத்தி ஒருவேளை அவன் தீய வழியில் சில பய பலன்களை தீப்பலன்களை தீய பலன்களை அவன் அனுபவிக்கிறான் என்றால் அவனோடு சேர்த்து நாமும் அனுபவிக்கிறோம் அல்லவா அந்த தீமையில் உழன்று கொள்கிறோம் அல்லவா அந்த துன்பத்தில் நாம் பங்கு பெறுகிறோம் அல்லவா இதுதான் நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கன் கழிவதாம் நட்பு ஒருவன் போட்டிருக்கும் ஆடை கழன்று விழும்பொழுது அந்த ஆடையை அவனுடைய கைகள் சென்று எப்படி இருத்து மேலே தூக்கி அல்லது சரிசெய்து அவனுடைய மானத்தை காக்கிறதோ அந்த நொடியில் ஒருவனுக்கு உதவி தேவைப்படும் பொழுது அந்த நொடியில் நாம் நண்பனாக அவனுக்கு சென்று உதவி உதவ வேண்டும் மற்றவர்களும் நண்பனாக இருப்பவர்கள் வந்து நமக்கு உதவ வேண்டும் அப்படி இருப்பது தான் நட்பு அப்படின்னு சொல்கிறார் நட்பிற்கு வீச்சிருக்க யாதனின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை நட்புக்கு அரியாசனம் சிம்மாசனம் எது என்றால் எங்கெல்லாம் ஒருவனுக்கு தேவைப்படுகிறதோ எங்கெல்லாம் நண்பனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் எந்த விதமான மாறுபாடும் காட்டாமல் எந்த விதமான வேறுபாடும் காட்டாமல் உடனடியாக சென்று உதவுகிறோம் அல்லவா அந்த ஒரு நிகழ்வுதான் நட்பிற்கு சிம்மாசனமாக அரியாசனமாக அமைகிறது அப்படின்னு சொல்றார் இணையர் இவரமக்கு இன்னர் யாமென்று புனையனும் புல்லெனும் நட்பு எனக்கு இப்படிப்பட்டவர் நான் அவருக்கு இவ்வளவு நெருக்கம் அப்படின்னு வெளியில் போய் நம்ம பறைசாற்றி அலங்கார சொற்களாக சொன்னால் அதுவே நட்புக்கு கேடு அது வந்து ஒரு போலியான நட்பு அப்படின்னு ஐயர் சொல்கிறார் இந்த நட்புங்கிற அதிகாரத்தினுடைய குரல்கள் வந்து எனக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இல்லை ஏன்னா பல முறை பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் எனக்கு மிகவும் பிடித்த அதிகாரம் நட்பு செய்வது எனக்கு மிக மிக பிடிக்கும் எனக்கு பலர் நண்பர்களாக உள்ளனர் பல பேருடன் நான் நட்பு பாராட்டுகிறேன் அந்த நட்பு செய்தல் எனக்கு மிக மிக பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலேயும் இந்த நட்புங்கிற அதிகாரத்தில் உள்ள அத்தனைக்கு எனக்கு மனப்பாடமாக செய்யும் தெரியும் இதை பற்றி பலர் பின்னூட்டம் கொடுத்துருக்கிறார்கள் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி நண்பர் விஸ்வநாதன் எதிர்த்து வீட்டுக்கு நடராஜன் ஐயா அவர்கள் முனைவர் தெய்வமணி அவர்கள் ஈசன் வழக்கறிஞர் ஈசன் அவர்கள் இந்த மாதிரி பலரும் எனக்கு வந்து பின்னூட்டம் கொடுத்துருக்கார்கள் மோனசுந்தரம் ஐயா அவர்கள் மங்கே அம்மா அவர்கள் இப்படி பலரும் பின்னூட்டம் கொடுத்துருக்காங்க ஆனால் இன்றைக்கி நாங்கள் ஒருத்தருடைய பின்னூட்டம் அவங்களுடைய குரல்லையே உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அவங்க யாரு அப்படிங்கிறத இந்த பின்னோட்டத்தை அதுக்கப்புறம் அவங்களை பத்தி நான் சொல்றேன் வணக்கம் தம்பி காலை எழுந்தவுடன் டாக்டர் செல்வா குரலில் திருக்குறள் கேட்பது அன்றைய பொழுதை இனிமையாக்குகிறது நல்ல சிந்தனைகளை மனது உள்வாங்கிக் கொள்ளுகிறது சிரித்த முகத்துடன் நீங்கள் பேசுவது அழகு திருக்குறளுக்கு எத்தனையோ பேர் உயிரை எழுதியிருக்கிறார்கள் குரலுக்கு அர்த்தம் சொல்வார்கள் அவ்வளவே பள்ளியில் ஆசிரியர்களும் அப்படித்தான் நடத்தினார்கள் குரலை படிப்பார்கள் பின்னர் அதற்கு பொருள் விளக்குவார்கள் ஆகவே இதை பற்றி பேசுவது யாவர்க்கும் எளிது ஆனால் பொருளை மட்டும் கூறாமல் பொருத்தமான எடுத்துக்காட்டுகளை எளிமையாக விளக்குவது உங்களின் தனி முத்திரை தற்கால நிகழ்வுகளோடும் மனித இயல்புகளோடும் பொருந்தி பேசுகிறீர்கள் திருக்குறள் என்பது வாழ்க்கை மேல் விமர்சனம் வாழ்க்கையின் விரிவாக்கம் வாழ்க்கை சார்ந்த நுண்ணறிவு இதைத்தான் நீங்கள் படம் பிடித்துக் காட்டுகிறீர்கள் மற்றவர்களிடமிருந்து இங்கே வேறுபட்டு நிற்கிறீர்கள் நேரடியான வாழ்க்கை அனுபவங்கள் உங்கள் உரைக்கு சுவை கூட்டுகின்றன வறட்சி தட்டாமல் செழுமை பூசுகின்றன மெலிதான நகைச்சுவையும் அங்கதமும் ஆங்காங்கே ஒளிந்திருக்கும் நட்பு என்னும் நந்தவனத்துக்குள் எம் கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறீர்கள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த அதிகாரம் இது அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் குரல்கள் இப்போது அதற்கு முப்பரிமாண விளக்கம் கொடுக்கிறீர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள் நான் உமி கொண்டு வருகிறேன் நீ அவள் கொண்டு வா இருவரும் ஊதி ஊதி தின்னலாம் என்றானாம் ஒருவன் இப்படித்தான் இன்றைக்கு பல நட்புகள் இருக்கின்றன ஆகவே இந்த அதிகார உரையின் மூலம் நட்பின் இலக்கணம் என்ன என்பதை உங்கள் உரையிலிருந்து தெரிந்து தெளிந்து மக்கள் மாறட்டும் நட்புக்கு மரியாதை கிடைக்கட்டும் மானுட உன்னதங்களை உள்வாங்கி அதை பறிவுடன் பதிவு செய்கிறீர்கள் மனதார பாராட்டுகிறீர்கள் கொஞ்சம் கோபம் கொள்கிறீர்கள் இயல்பான நயமான விளக்கத்தை கேட்கும் போது நமக்கு தெரிந்த குரல் கூட புது பெறுகிறது தெளிவும் தேர்ச்சியும் அழகும் ஆழமும் கொண்ட உங்கள் சிறப்பான உரைக்கு வாழ்த்துக்கள் உங்களின் தமிழ் தொண்டு மேலும் சிறக்கட்டும் வளரட்டும் வாழ்த்துக்கள் என்ன நண்பர்களே கேட்டீங்களா இது அக்கா தம்பிக்கு அளிக்கக்கூடிய ஒரு பாராட்டு பல பேர் சொல்லுவாங்க பெற்றோர்லாம் இருந்தால் அவங்க வந்து குழந்தைங்க ரொம்ப பாராட்டக்கூடாது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக இருந்தால் அவங்க தம்பி தங்கச்சி பாராட்டக்கூடாது அவங்களுக்குலாம் ஏதோ ஒரு போலியா தெரியும் கர்வம் தெரியும் அப்படின்னு அப்படிலாம் இல்லைங்க ஒரு நல்ல பாராட்டு போது நிச்சயமா நமக்கும் ஒரு சத்து அன்னைக்கு சத்துமாக கஞ்சி குடிச்ச மாதிரி இருக்கும் அது யார்கிட்டிருந்தே வந்தாலும் சரி ஆனால் உண்மையான பாராட்டாக இருக்கணும் போலியான பாராட்டாக இருக்கக்கூடாது அப்படி நான் சிறு வயது முதலேயே பல கதைகளை என் அன்பிற்குரிய அண்ணன் இறைன்பனுடைய பல கதைகளை படித்து மகிழ்ந்திருக்கிறேன் அண்ணன் அவர்கள் மத்திய அரசில் பேரிடர் நிலை மேம்பாட்டு தலைவராக அவர் இருந்தபொழுது அவரை பற்றிய பணிகளை நான் செய்தித்தாள்கள் படித்து நான் மிகவும் வியந்திருக்கிறேன் இப்படிப்பட்ட குடும்பத்துடன் எனக்கு ஒரு தொடர்பு கிடைக்குமா என்று இருக்கிறேன் அப்படிப்பட்ட குடும்பத்தில் நான் என்று இணைந்து என் குடும்பமாக அவர்களும் அவர்கள் குடும்பமாக நானும் என்று மாறியிருக்கிறோம் என்றால் அதற்கு இந்த நட்புதாங்க காரணம் அவங்க தந்தை நான் வணங்கும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வெங்காஜலவரம் பேபி சரோஜா அவங்க அந்த தம்பதிகள் எனக்கு வந்து நான் என்னை பெறாத பெற்றோர்கள் அவர்கள் இவங்க எல்லாமே எனக்கு உடன்பெறவாத சகோதர சகோதரிகள் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுறதுக்கு காரணம் அவர்கள் எல்லாம் சான்றோர்கள் அவர்களுக்கும் எனக்கும் எனக்கும் அவர்களுக்கும் உள்ள நட்பு வளர்பிறை போன்று வளர்ந்து கொண்டே இருக்கிறது அதைத்தாங்க இந்த பின்னூட்டமும் உங்களுக்கு சொல்லுது அக்கா அவர்களுக்கு நெஞ்சாந்த நன்றி நாள் சிறக்க நற்றமை வாழ்த்துக்கள் மருத்துவ ராமசெல்வரங்க மிஷின் எத்தனை அவளையே கிடமை செல்லம் கள்ளக்குறிச்சி அரூர் ஈரோடு வினைவாளையும் நல்ல ஒரு நன்றி டாக்டர் செல்வாக்கள் யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வணக்கம்